வணக்கம் Vision 9 TVக்காக நான் உங்கள் லட்சுமி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 22ஆம் 28ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்தை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்கள் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கும், அந்த லக்னத்துக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அதையும் நோட் பண்ணி வச்சு அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுன்றது தான் உண்மையான விஷயம். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ உங்களது ராசி அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து 12 இருக்கும், நிறைய விரயங்கள் இருந்தாலும் அடுத்தடுத்த சுப செலவுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ராசியில் வந்து ஃபஸ்ட்டு திங்கள் செவ்வாயில் வந்து நிறைய விரயங்கள் இருந்தாலும் புதன் வியாழனெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வெள்ளி சனியும் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருந்து நிறைய ஒரு சொத்துக்கள் விற்று ஒரு சொத்துக்கள் வாங்குறதோ இல்லை தாயாருக்கு முழு சின்ன சின்ன சலசலப்புகள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணுமோ கடக லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப பார்த்து நடந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் அதிபதி சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு 7இல் இருக்குது. ஸோ 7இல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்றைக்குமே 2 7 நாளே திருமணம் சார்ந்த விஷயங்கள், புதிய உறவு சம்பந்தமான விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்குங்க. ஏதாவது பொண்ணு பார்த்தீங்கன்னா கூட அது ஓகே ஆகி வந்து திருமணத்தை கைவிடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது கடக லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்கணும்னா கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ மூன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் இருக்கிறது. ஸோ வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும், நிறைய அங்கங்கே அலைச்சல்கள், கொஞ்சம் வந்து நிறைய மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அந்த மாற்றங்கள் இருந்தாலும் அதனால் லாபங்கள் இருக்கும், கண்டிப்பாக நல்ல பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும். ஸோ அது வந்து தொழிலில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு கேட்டகரியை நல்லா முன்னேறி அதனால் நல்ல லாபங்கள் வருது, உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. மூன்றில் உள்ள கேது. ஸோ மூன்றில் உள்ள கேது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய 3 8ஆம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ தம்பிகள் வந்து கொஞ்சம் தொல்லை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் வந்து நம்ம சின்ன சின்ன சிக்கல்கள், ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கடக லக்னமாக இருந்து கேது தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து வேலையில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதுக்கப்புறம் அடுத்த லெவல் போகலாம். பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களது நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து 6ல் இருக்கும்போது நிறைய சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள் வரும். ஸோ புதிய சொத்துக்களோ வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. இதெல்லாம் யாருக்கு இருக்குன்னா கடக லக்னமாக வந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் வந்து வண்டி வாகன யோகங்கள், வீடு வாங்குறதுக்கான யோகங்கள், அதனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்குது. இது வந்து வேலையில் நிறைய பளுக்கள் இருந்தாலும் வேலையில் அடுத்த ஸ்ட்ரக்சர் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கடன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். உங்களது ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் கேட்டது, புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக புதிய கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் கடக லக்னமாக இருந்து, ஸோ ஏன்னா இந்த கடன்னாலே வந்து குரு வந்துடுவார். ஏன்னா கடன் வந்து 10ஆம் இடத்துலேருந்து குரு இருந்து அது வந்து கேதுடைய சார்ந்தம் புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக ஒரு கடன் கிடைக்கிறது, ஒரு தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு லோன்ஸ் போனீங்கன்னா உடனே ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கடன் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸுகள் இருக்கும். சில இடங்களில் வந்து இங்கே வாங்கி அங்கே கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள் சில பேர் பண்ணுவீங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஏன்னா வந்து கடனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டென்ஷனான விஷயங்க. ஸோ அதில் வந்து மாட்டிக்காதீங்க, அதுதான் உண்மையாக சொல்லுவேன். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி சனி வந்து 8இல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்குங்க. ஸோ கணவன் மனைவிக்கு நிறைய ஒரு கருத்து பேதங்கள், பார்ட்னர்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் சின்னதாக வந்து ஒரு கருத்து மோதல்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இது வந்து எதை சார்ந்து இருக்கும்னா இது வந்து ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பெரிய லாபங்கள், ஏதாவது பொருளாதார சம்மந்தமான விஷயங்கள் வந்து நமக்கு வந்து சின்ன சின்ன ஒரு தர்க்கங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பார்த்து நடந்துக்கணும். கணவன் மனைவி உறவுலையும் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தை இவங்க குடும்பத்தில் திட்டுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா எதுக்கு அவங்க அப்பா அம்மாவெல்லாம் இழுத்து பேசணும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்? கடக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கணும், மேஜராக நடக்கும். மற்றவங்க இதை பற்றி கவலைப்பட வேணாம். அதுக்கப்புறம் எட்டில் சனி. ஸோ எட்டில் சனி வந்து பார்த்திங்கன்னா 9 ராகுடைய சாரத்தில் போகும்போது வெளிநாட்டில் இருக்கிற தேவையில்லாத சலசலப்புகள், சலனங்கள், கொஞ்சம் நிம்மதியற்ற தன்மை இருக்கும். அப்பாக்கும் கூட பார்த்திங்கன்னா ஒரு லெவலில் வந்து ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ அப்பாட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து நம்ம வந்துட்டோம் எப்படி இருந்தாலும் ஒரு பெரிய லெவலில் தான் போகணும், நம்ம முன்னேறியே ஆகணுங்கிற ஒரு வைராக்கியத்தோடு இருந்து கண்டிப்பாக செயல்படுங்க. கண்டிப்பாக வந்து அங்கேயும் பெயின்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே நீங்கள் அனுபவிக்கிற உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மன உளைச்சல்கள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சிடலாம் விடுங்க அப்படின்னு சொல்கிற லெவலில் கண்டிப்பாக முன்னேறி வாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 6ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய கடன்கள் கேட்டிங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு தொழிலாளராக நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஒரு உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. தொழிலாளர்லேயே வந்து நிறைய பேர் வந்து சேர்ந்து ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி புதிய ஆட்கள் மூலியமாக ஒரு பெரிய ஒரு வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ அது வந்து ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மீனம். ஸோ மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்கிறது புதனுடைய சாரத்தில் இருக்குங்க. ஸோ அது வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்போது அது வந்து 9ஆம் இடம். ஸோ 9ஆம் இடத்துல வந்து ராகு இருந்து அது புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது யாராவது வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா யாரெல்லாம் கடக லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து வெளிநாட்டில் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதில் வந்து நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ இது வந்து யாருக்கெல்லாம் நடக்கும்? கடக லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து பர்ஃபெக்டாக நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாயாக இருந்து அவர் வந்து 6ல் இருக்கும் தொழில் ரீதியான விஷயம் கடன்கள் யாருக்கெல்லாம் கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த கடன்கள் கிடைக்கிறதுக்கான தொழில் ரீதியான விஷயங்களுக்கு வந்து ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க. ஏன்னா வந்து 10ல் உள்ள குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கேதுடைய சாரத்தில் போகும்போது நிறைய, அதாவது என்னென்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய வருமானங்கள் வந்தாலும் அந்த வருமானத்தை வந்து வேறு வேறு விதமாக பிரிக்க ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் வந்து வேலையிலையும் வந்து <coughs> நிறைய சேஞ்சஸ் வருவதற்கான வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் சில பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? கடக லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதி சுக்கிரன். ஸோ 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 6ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து யாருக்கு நடக்கும்? கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறம் 12ஆம் அதிபதி புதன். ஸோ 12ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்கும்போது வேலை விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் நல்ல லாபங்களை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? கடக லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த நடக்கும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, சார் என்னதான் இருந்தாலும் ஒரே டென்ஷனாக இருக்குது சார், எப்போ பார்த்தாலும் ஒரே டென்ஷன் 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 சொல்லிட்டு ஒரு பழக்கத்துலேயே வந்துடும். ஸோ அது டே டு டே லைஃப்பில் வந்து எல்லோருக்குமே ஒரு பழக்க வழக்கத்தில் வந்து நம்ம செய்கிற தப்பு வந்து நமக்கு தெரியறதே இல்லைங்க. ஸோ அது வந்து எப்போதுமே நடக்கிறது தான். ஸோ எல்லாமே வந்து ஒரு ஹியூமன் எரரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இதை வந்து எப்படி கிளியர் பண்ணுறது தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து மெயினான விஷயம் என்னென்னா ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வந்து பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையில் என்னென்னா நெகட்டிவிட்டியான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாமல் நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருப்பேன், நான் என் குடும்பம் நல்லா இருக்கும், இந்த நல்லா இருக்கும் நல்லா இருக்குங்கிறத சொல்லணும். எனக்கு வந்து நோய் வந்துடக்கூடாது, இந்த மாதிரி நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வந்து போட்டு வாங்க. அது ரொம்ப சிறப்பான விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி டிஃபால்ட்டாக எல்லோருக்குமே வந்து ஒரு 100% வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து பாசிட்டிவான ஆளுங்களாக இருப்பாங்களான்னா கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. எந்த குடும்பத்தை எடுத்தாலும் ஒரு வில்லி இருப்பாங்க, ஒரு வில்லன் இருப்பான். ஸோ இது எல்லார் வீட்லேயுமே இருக்குன்னு வச்சுக்கோமே. நெகட்டிவாக பேசுறதுக்குன்னே உங்களுக்கு ஒரு அவதாரம் வந்து நமக்கு பிறந்துடும். ஒன்று பிள்ளையாக இருக்கும், இல்லை பொண்டாட்டியாக இருக்கும், இல்லை அம்மாவாக வந்திருக்கும். ஸோ ஏதோ ஒன்று வந்து நம்ம மண்டையை உடையிறதுக்குன்னே ஒரு கேரக்டர் வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது? இவங்க சமைக்கிற சாப்பாட்டை தான் நம்ம சாப்பிட்றோம். ஸோ அப்போ அந்த நெகட்டிவிட்டி வந்து கண்டிப்பாக நமக்கே வந்துடும். சில பேரோட நம்ம வாழும்போது நம்ம அவங்களாவே மாறுவோங்க. ஸோ அவங்களுடைய அந்த அதிர்வலைகள், அவங்களுடைய நெகட்டிவிட்டி கூட நம்மளை வந்து பாதிக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி விடுபடுறதுங்கிறது தான் பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம அவங்கள மாற்றணும். ஸோ அதுதான் விஷயம். ஸோ தீய வழிகளை தீய ஆட்களோட நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். ஆனால் அதை வந்து நம்மளை பாதிக்காமல் அவங்களையும் நம்ம வந்து எப்படி மாற்ற போகிறோங்கிற வழியை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இதில் வந்து ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து நல்ல ஒரு ப்ரேயர் பண்ணணும். மேஜராக வந்து நீங்கள் என்ன சாமி வேணால் கும்பிடுங்க, அந்த சாமியை வந்து மனதார பிடிச்சிங்க, அது நம்பர் 1ங்க. நம்பர் 2 வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நல்லா இருக்கேன்றதை நம்பணுங்க. ஸோ நான் நல்லா இருக்கேன், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க, ஸோ என்னோட உலகமே நல்லா இருக்குன்றதை முதல்ல வந்து அதை விதைக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை வந்து அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களை தேடி வந்து எல்லாமே சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து படுத்து தூங்கும்போது கூட வந்து அப்படியே புலம்பிக்கிட்டு ஒரு மாதிரி அவச்சொல் சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு பேசுகிறது வந்து ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தூக்கி போட்டு இருக்கிற வாழ்க்கை நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும், எப்படி வாழணுங்கிறத வந்து நம்ம இருக்கிறது ஒரு குட்டி வாழ்க்கை, அந்த குட்டி வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணுங்கிறத வந்து நம்ம பிளான் பண்ணி அதை வந்து ஒரு நீங்கள் வந்து கற்பனையில் வாழுங்க. நான் ரொம்ப நல்லா வாழ்வேன், இப்படிலாம் வாழ்வேன்னு சொல்லிட்டு ஒரு வாழ்ந்து பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் வந்து முதல்ல இறைபக்தி பிரார்த்தனை ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் மோல்டு பண்ணணும். ஒன்றும் இல்லை, ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்குங்க. நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க, இது ஒரு உலகம், நம்மளை வந்து ஒரு சூரிய குடும்பத்தில் இருக்கோம், அது நம்ம சுற்றி நிறைய கிரகம்லாம் இருக்குதா, ஸோ சுற்றின்னு இருக்குது. அதே மாதிரி நிறைய சூரிய குடும்பங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் வந்து இறை பிம்பம், ஒரு பெரிய ஒரு ஒளி பிம்பம் இருக்குது, அதுதான் இறைவன் அப்படின்னு நீங்களே அசியூம் பண்ணிக்கிங்க. அசியூம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்குள்ளே போகிறதா ஃபீல் பண்ணிங்க, போயிட்டீங்க. அதுக்குள்ளே போயிட்டுனா இறைவனோட சரண் அடைஞ்சிட்டிங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவன், நல்லவன், கெட்டவன் எல்லோரும் நல்லா இருக்கான்னு முதல்ல வாழ்த்திருங்க. எல்லாருமே நல்லா இருக்காங்க, எனக்கு எல்லாமே சந்தோஷமாக தான் நடக்கும், ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி, ஆனந்தம் தான் கிடைக்கும், என்னை சுற்றி ஆனந்தம், எல்லாமே ஆனந்தம், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே ஆனந்தமாக இருப்பாங்க, நானும் ஆனந்தமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த செல்ஸில் கூட வந்து அந்த ஆனந்தம் சந்தோஷங்கிறத வந்து ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எல்லாமே பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். இது என் வாழ்க்கையில் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 80% நான் வந்து பழைய அந்த நெகட்டிவிட்டிலேருந்து வெளியில் வந்தேங்க. ஸோ அதனால் அந்த ப்ராக்டிஸிங் தான் ரொம்ப மெயின். ஸோ அது வந்து நடுவில் கொஞ்சம் நான் கேப் விட்டனாலே அந்த நெகட்டிவிட்டி அடிக்கிறது நல்லா என்னால் உணர முடியுது. ஓகேங்களா? கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனப்பட்டு அந்த ப்ராக்டிஸை விட்டனாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நம்மளை காட்டுது. அதனால் வந்து இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் உணர்வுபூர்வமாக நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, அதை சுற்றி எல்லாமே சூப்பராக இருக்கணும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பாசிட்டிவாக நடக்குது. நீங்களும் அதை பயிற்சி பண்ணுங்கள். இதுக்கு வந்து நீங்கள் தசாபுத்தியோ ஜோசியமோ அதெல்லாம் தூக்கி ஓரங்கட்டி இதை பண்ணுங்கள். பிரார்த்தனை, இறைவன் என் கூட இருக்கான், என் கூட வந்து எல்லாமே நடக்கும், எல்லாமே ஹாப்பியாக இருக்கும், நான் சந்தோஷமாக இருக்கேன், என் சுற்றி இருக்கும் அத்தனை பேரும் சந்தோஷமாக இருக்கணும். முதல்ல அந்த எண்ணத்தை நம்ம மனசில் விதைச்சி எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறத ஃபீல் பண்ணி டெய்லி அதை வந்து உருவகப்படுத்துங்க. நினைங்க. நீங்கள் நினைக்கிறது மட்டும் இல்லை, அப்படியே நடக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணணும். அங்கே தான் இருக்கும் விஷயம். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள், பெரிய லாபங்கள் உங்களுக்காக காத்துருங்க. ஸோ நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன்.